நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச்சடை முடியானே. சிவாஜ ருத்ராஜ சிவார்ச்சிதாஜ மகானுபாவாஜ மகேஸ்வராஜ சோமாஜ சூக்ஷ்மாஜ சுரேஸ்வராஜ சோனாத்ரிநாதாஜ நம சிவாஜ. கிரிவல பாதையிலே அமைந்திருக்கக்கூடிய நமது காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மனின் ஆலய கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா வைபவமானது சிறந்த முறையிலே வேத ஆகமங்கள் கூறிய வண்ணம், சாஸ்திரங்கள் எல்லாம் ஓதிய வண்ணம் இங்கு அற்புதமான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எம்பெருமான் அக்னி பிழம்பாக காட்சி கொடுக்கக்கூடிய, நினைத்த மாத்திரத்தில் முக்தி தரக்கூடிய எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர் வீற்றிருக்கக்கூடிய புண்ணிய பூமியாம் அருணாச்சலத்திலே புராணத்திலே வேத வாக்கியங்களிலே 7 விதமான முக்தி க்ஷேத்திரங்கள் என்று 2 விதமாக பிரிக்கின்றார்கள். அவைகளில் இறந்தவர்களுக்கு மூதாதையர்களுக்காக முக்தி க்ஷேத்திரம் என்று 7 குறிப்பிடுகின்றார்கள். காசி, கயா, ராமேஸ்வரம் போன்ற 7 விதமான க்ஷேத்திரங்கள். அந்த க்ஷேத்திரத்தெல்லாம் போனால் நம் முன் தலைமுறையில் இருந்தவர்களுக்கு அந்த க்ஷேத்திரத்திலே முக்தி கிடைக்கும். அங்கே செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்தால் நமக்கு முன் இருந்த தலைமுறைக்கு முக்திகள் எல்லாம், மோட்சங்கள் எல்லாம் அவர்கள் சிவ பாதங்களை அடைவார்கள் என்பது சாஸ்திரங்கள். அதே போல இருக்கக்கூடிய நாம், வாழக்கூடிய நாமெல்லாம் இறைவனை அடைய வேண்டும், பலனை அடைய வேண்டும் என்றால் 7 விதமான புண்ணிய க்ஷேத்திரங்களை சொல்லுகின்றார்கள். 7 விதமான, 2 விதமான க்ஷேத்திரங்கள். அப்படியாக அந்த க்ஷேத்திரத்திலே நினைத்த மாத்திரத்தில் முக்தி கொடுக்கக்கூடிய எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர் வீற்றிருக்கக்கூடிய நமது திருவண்ணாமலையிலே ஏன் இவ்வளோ விசேஷமாக நம்ம திருவண்ணாமலையை சொல்கிறோன்னா, அருணாச்சல மகாத்மியம் சொல்லிட்டு அருணாச்சல புராணத்தில் மார்க்கண்டேயரும் நந்தியும் பெருமானும் விவாதிக்கிற மாரி ஒரு சந்தர்ப்பம். மார்க்கண்டேயர் கேட்குறார், கைலாசத்துக்கு நிகரான ஒரு க்ஷேத்திரம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நந்தி கிட்ட கேட்குறார். நந்தியம் பெருமான் சொல்கிறார், கைலாசத்துக்கு நிகரான ஒரு க்ஷேத்திரம் இருக்குது இந்த பூமியில், அந்த க்ஷேத்திரத்தை நினைத்தாலே முக்தி கொடுக்கும்னு சொல்றார். அது எப்படி அப்படின்னு கேட்டால், தர்ஷனாத் அப்ரசதசி ஜனனந்து கமலாலயே காஷ்யாந்து மரணம் முக்தி சிந்தி ஸ்மரணாத் அருணாச்சலம். முக்தி கொடுக்கக்கூடிய 4 விதமான க்ஷேத்திரத்திலே ஜனநாத் அப்ரசதசி, தரிசனாத் அப்ரசதசி, சிதம்பரத்தை தரிசனம் செய்தால் முக்தி. சிதம்பரத்துக்கு போயிட்டு நடராஜ பெருமானை கைகூப்பி வணங்கினா நம்மளுக்கு தேவையான பலன்களையும் இறை அருளையும் சிதம்பரர் நடராஜ பெருமான் நமக்கு அருள உள்ளார். ஜனனந்து கமலாலயே, கமலாலயம் என்று சொல்லக்கூடிய திருவாரூரில் பிறந்தால் முக்தி. இந்த பிறந்தால் முக்திங்கிற வாக்கியம் நம்மக்கிட்ட இல்லை, நம்ம பெரியோர்கள் பண்ண புண்ணியம். அதனால் நம்ம அங்கே பிறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்தால் அது முக்தி. காசியாந்து மரணம் முக்தி. காசியில் போய் இறந்தா முக்தி. காசியில் போயிட்டு இறந்தா முக்தினா எல்லாருக்கும் கிடைச்சிருமானா கிடைக்காது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை காசியில் போய் இருந்துருவோம், போனால் அப்படியே புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிருக்கா. 60 வயசுலேருந்து 70 வயசுலேருந்து 80 வயசு இருக்கிறப்பா, சரி இதுக்கப்புறம் ஒன்றும் ஆகலைன்னு சொல்லிட்டு ட்ரெயினில் வரும்போது அவளுக்கு இதுவாகிடும். அந்த மோட்சமானது யாருக்கும் அவ்வளோ சட்டுன்னு அமைஞ்சிடாது. அப்போ காசியில் இறந்தா முக்தி. நம்ம காசியில் இறக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். அந்த கால நேரம் நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. சரி, திருவாரூரில் பிறந்தா முக்தினா அப்பா அம்மா பண்ண புண்ணியம், அவள் அங்கே நம்மளை வாழணும், அங்கே அவள் 2 பேரும் வாழ்ந்து நம்ம அங்கே பிறக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் கிடைக்கணும். அதுவும் நம்மக்கிட்ட இல்லை. சிதம்பரத்துக்கு போயிட்டு தரிசனம் பண்ணால் முக்தினா சரி, அது வேணால் நம்ம ஏதோ கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணால் இன்னைக்கு இருக்கக்கூடிய செலவில் பொருள் செலவுகள் கொஞ்சம் செஞ்சால் அந்த சிதம்பரத்துக்கு போய் தரிசனம் பண்ணலாம். நம்ம அருணாச்சலத்தை சொல்லும்போது நந்தியம்பெருமா எப்படி சொல்கிறார், எங்கேயும் போக தேவையில்ல, அப்பா அம்மா புண்ணியம் பண்ண தேவையில்ல, நீ கஷ்டப்பட்டு அங்கேயே வாழ தேவையில்ல. கர்ப்பவாசம்னு சொல்லுவா, காசியில் கர்ப்பவாசம்னு சொல்லுவா. காசியில் ஒரு வருஷம் வாழ்ந்தாலே எல்லா விதமான பாப்பங்களையும் போக வல்லது அப்படின்னு சொல்லுவா. அந்த கஷ்டம்லாம் பட தேவையில்ல. சுவாமி நம்மளுக்கு எப்படி சொல்கிறாருன்னா, காசியில் போய் நீ வாழ்ந்து உன்னோட இறுதி காலத்தை அங்கே போய் கழிக்க தேவையில்ல, உனக்கு முக்தி அதனால் வேணும்னு சொல்லிட்டு அலைய வேணாம், ஒரே ஒரு விஷயம் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். சிந்தி ஸ்மரணாத் அருணாச்சலம் அப்படின்னு சொல்றார். எத்தனை கோடி யோஜனை எந்த கண்டத்தில் இருந்தாலும் சரி, எத்தனை கிலோமீட்டர் தாண்டி இருந்தாலும் சரி, சுவாமியை மனதார அருணாச்சலம் சொல்லிட்டு நினைத்தாலே முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான க்ஷேத்திரம் நமது அருணாச்சல க்ஷேத்திரம். நம்மெல்லாம் அருணாச்சல வாசின்னு சொல்றதுக்கு கௌரவம், ஒரு கர்வம் கொள்ளணுமா. வேதத்தோட வசதியான மந்திரம் எதுன்னு கேட்டா பஞ்சாட்சர மந்திரம். அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை வேதத்தில் எப்படி பாதுகாத்து வச்சிருங்க கேட்டா, நம்ம வீட்டில் ஒரு வைர நெக்லஸ் இருக்கு, வைர கல், ஒரு வசதியான ஒரு வைர கல் இருக்கு. அந்த வைர கல்லை நம்ம எப்படி பாதுகாப்பு வச்சிருப்போம்? வீட்டுக்குள்ள ஒரு பீரோ, பீரோக்குள்ள ஒரு லாக்கரு, அந்த லாக்கருக்குள்ள ஒரு பொட்டி, அந்த பொட்டிக்குள்ள அந்த வைர டப்பா. அதை எடுக்கணும்னா ஒரு 5-6 ப்ராசஸ் எடுக்கணும். அப்ப அந்த வைரத்தை எப்படி பாதுகாத்து வச்சிருக்காங்களோ நம்ம வீட்டில், அதே போல வேதத்துல பஞ்சாட்சர 5 எழுத்து மந்திரத்தை பாதுகாத்து வைத்து. அதுதான் வேதத்தோட முக்கியமான தாத்பரியம்.
நம சோமாஜத அப்படிங்கிற ஒரு அனுவாகம், ஒரு பேராகிராஃப். அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், வேதத்தை 4ஆக பிரிக்கிறாங்க. அந்த 4ல் நடுப்பகுதி யஜுர்வேதம், யஜுர்வேதத்தில் நடுப்பகுதி ருத்ரம் அப்படிங்கிற ஒரு மந்திரம். அந்த ருத்ரத்தில் 11 பாகமாக பிரிக்கிறாங்க. 11ல 6வது பாகத்தில், அந்த 6வது பாகத்தில் நடுவில் அந்த பஞ்சாட்சரம், வேதத்தோட சாரை சொல்லக்கூடிய 5 எழுத்து மந்திரம் அந்த வேதத்தோட நடுவில் எப்படி நம்ம வீட்டிலலாம் வசதியான நகையை பாதுகாப்பு வச்சுருப்போமோ அதே போல் வேதத்தில் அந்த 5 எழுத்து மந்திரத்தை பாதுகாத்து வச்சுருக்கான். 5 எழுத்து மந்திரத்தை யார் சொல்கிறாலோ அவங்களுக்கு வேதத்தை ஃபுல்லாக படித்த பலன் கிடைக்கும். வேதத்தை ஃபுல்லாக படித்த பலனையும் வேதத்தை ஃபுல்லாக கேட்ட பலனையும் 5 எழுத்து மந்திரத்தை யார் சொல்லுகின்றார்களோ அவருக்கு கிடைக்கும். அந்த 5 எழுத்து மந்திரத்தை 5 கோடி முறை பண்ணால், ஜபம் பண்ணாதான் நம்மளுக்கு முக்தின்னு சொல்லிட்டு சிவாகம சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அந்த 5 எழுத்து மந்திரத்தை 5 கோடி முறை சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை ஒரே ஒரு வாட்டி அருணாச்சலம் என்ற ஒரு மந்திரத்தை சொன்னால் வேதத்தில் வசத்தியாக சொல்லக்கூடிய 5 எழுத்து மந்திரத்தை 5 கோடி முறை சொன்ன பலனை நமக்கு இறைவன் தரவுள்ளார் என்பது நந்தியின் பெருமானின் வாக்கியம். ஆலயங்கிற ஒரு வார்த்தை, ஆலயம்னா நம்ம சாதாரணமாக கோவில்னு நினச்சிருக்கோம். ஆலயங்கிற ஒரு வார்த்தை, அஷ்டபந்தன சமர்ப்பணம்னு ஒரு வார்த்தை, மகா கும்பாபிஷேகம்னு ஒரு வார்த்தை. இந்த 3 வார்த்தை போட்டிருக்குமே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கலாம். அடுத்தது ஆலயம்னா என்ன, கோவில்னா என்ன, கோவில் எப்படி வழிபட வேண்டும், கோவிலில் எந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கலாம். கோவிலுக்காக நாம் இங்கே என்ன செய்கிறோம், இங்கே யாகத்துக்கு கோவில் அங்கே இருக்குது, யாகத்தை இங்கே பண்ணுறோமே, இது எப்படி அங்கே போய் சேரும் அப்படின்னு இந்த 3 விஷயத்த எனக்கு தெரிந்த அளவிலே உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இறையருள் வேண்டுகின்றேன். அஞ்சனமேனி அறுவையோர் பாகத்தன் அஞ்சோடு 23,000 அஞ்சலி கூப்பி 63 அஞ்சா முகத்தில் அரும்பொருள் தாமே. அப்படியாக சிவாகமம் என்ற சாஸ்திரம், வேத ஆகமங்கள், வேத ஆகமங்களில் கூறியவாறு நாம் ஆலயங்களை அமைத்து பூஜை செய்கின்றோம். நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், வேத ஆகமெல்லாம் பூஜை சொல்லக்கூடிய முறைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையாதான். வேதத்திலையும் ஆகமத்திலையும் மற்ற கல்ச்சர்லாம் மற்ற பிரிவினர்களாக எது சொன்னாலும் நம்மளோட வேத ஆகமம் வந்து பூஜை முறையோ ஆலயம் கட்டுமானத்தை மட்டுமே சொல்லலை, நம்மளோட அன்றாடம் வாழ்வியல் முறையை சொல்கிறது தான் நம்மளோட சனாதன தர்மம். அப்படியா அந்த எப்படி இதெல்லாம் சாத்தியம், இதெல்லாம் இன்னும் இருக்கா அப்படின்னு கேட்டால், நம்மளாம் கர்வம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சுவாமி கிட்டேந்து வந்தது தான் இந்த வேத ஆகமங்கள். பெருமானே 5 முகத்திலிருந்து 63 ஆச்சாரிய பெருமக்களுக்கு அனுகிரகம் செய்ததே இந்த சிவாகமங்கள், வேதங்கள். இந்த வேத சிவாகமங்கள்லாம் வெறும் கோவில் பூஜை மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் இல்லை, நாம் அன்றாடம் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளும் நான் எப்படி செய்யணும், எதனால் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் சிவாகமங்களில் கூறியிருக்கு.